வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். நீங்க எதிர்பார்த்த நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. நோட்டிபிகேஷன் வந்தாதான் நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் கிளம்புங்க, அவ்வளவுதான். மடியை மடியாக ஒழுகல், குடியை குடியாக வேண்டுபவர். என்ன அர்த்தம்? உங்களோட உங்களோட குடும்பம், நீங்க, உங்களோட சமுதாயம் இதெல்லாம் உயரணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கே சோம்பல அடியோட ஒழிச்சிருங்க, ஓகேங்களா? மடியை மடியாக ஒழுகல், குடியை குடியாக வேண்டுபவர் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இல்ல இப்போ இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணா கூட ஈஸியா ஜெயிச்சிட முடியும். மேம் ஒரு ஸ்மார்ட்டா பிளான் சொல்லுங்க, எப்படி குரூப் ஃபோர் சொன்னீங்க அது மாதிரி ஒரு ஸ்மார்ட் பிளான் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கால் பண்ணிட்டு இருக்கீங்க. சிலபஸ் எதுனா ஒன்று ப்ரொவைட் பண்ணிருப்பேன், ஓகேங்களா? சிலபஸ் சொல்லியிருந்திருப்பேன், நம்ம என்ன பிளான் போட்டிருக்கோம்னு சொல்லுவோம், அந்த பிளான்லேயே தெளிவா சொல்லியிருந்திருப்பேன். ஜூன் இருபது நம்ம பிளான் ஸ்டார்ட் ஆகுது. ஜூன் இருபது தான் கால்ஃபர் பண்ணுவாங்க. ஜூன் இருபத்தெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறது, அதனால சர்ப்ரைஸ் பண்றதுக்கு முன்னாடியே கால்ஃபர் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம இருபதே போட்டிருக்கோம், இருபது வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி கரெக்டா இருபது கால்ஃபர் வந்துருச்சு, ஓகேங்களா? அந்த பிளானை ஃபாலோ பண்ணா சூப்பர், சந்தோஷம். இல்ல மேம் நான் இது வரைக்கும் படிச்சதே இல்லை, இப்பதான் படிக்கிறேன். இல்ல இவ்வளவு நான் படிச்சேன், விரக்தியில கொஞ்ச நாள் விட்டுட்டேன், குரூப் ஃபோர் நல்லா பண்ணல, இப்போ ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. இந்த எண்பத்தஞ்சு நாள்ல கொஞ்சமா கொடுங்க நான் நிறைய மார்க் எடுக்கிறதுக்கு. குரூப் ஃபோர் லெவலுக்கு நூத்தி ஐம்பது கொஸ்டின் அடிக்கணும், நூத்தி எழுபது கொஸ்டின் அடிக்கணும், பிரச்சனையே கிடையாது. கட் ஆஃப் நூத்தம்பது தாண்டி ஒரு மார்க் கூட போக போறது கிடையாது. இன்னும் எஸ்சி எஸ்டி எல்லாம் கண்டிப்பா கம்மியாகும். இன்னும் நான் பிஎஸ்டி முடிச்சிருக்கேன், உங்களுக்கு நூத்தி நாற்பது கொஸ்டின்ஸ்லேயே மோர் தென் எனஃப். நூத்தி நாற்பது கொஸ்டின் அடிச்சுன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு ஜாப், அதாவது மெயின்ஸ்க்கு நீங்க தயாராகிடுவீங்க, ஓகேவா? இப்போதைக்கு சில பேர் சொல்லுவாங்க மேம் மெயின்ஸி படிக்கணும், பிரிலிமினரி படிக்கணும், ரெண்டையும் சேர்ந்து கம்பைன் பண்ணி படிப்போம். அதுக்கெல்லாம் இப்போ டைம் இல்லை தலைவா. உங்களுக்கு ரிசல்ட் வரதுக்கே மூணு மாசம் ஆகும். என்ன பண்ண போறீங்க அந்த மூணு மாசம்? அப்போ படிங்க மெயின்ஸுக்கு. அதுக்கப்புறம் ரிசல்ட் விட்டு இது மாதிரி உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க, தொண்ணூறு நாள் டைம் கொடுப்பாங்க, அப்போ படிங்க. மொத்தம் இப்போ ரிசல்ட் வரதுக்கு ஒரு மூணு மாசம், அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசம் டைம் கொடுப்பாங்க. மொத்தம் ஆறு மாசம் என்ன பண்ண போறீங்க மெயின்ஸ் படிக்கிறதுக்கு? இப்போ பிரிலிமினரி படிக்கிறதுக்கு இப்போ மூணு ஒரு மூணு மாசம் தான் இருக்கு. அதுவே இல்லை எண்பத்தஞ்சு நாள் தான் கரெக்டா இருக்கு. அதை கூட ஃபாலோ பண்ணிக்க முடியாம இல்ல நான் மெயின்ஸுக்கு படிக்கிறேன் பிரிலிமினரி எல்லாருமே அதான் சொல்றாங்க. மெயின்ஸ் பிரிலிமினரி இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. உள்ள கீ திறந்து உள்ளே போகலையா, உள்ள என்ன வேலை பார்க்க போறோம் இப்ப நம்ம யோசிக்கிறோமா? அது மாதிரி நீங்க சொல்றது. நம்ம பிரிலிமினரி இன்னும் பாஸ் ஆகல, அதுக்கு ஃபர்ஸ்ட் பாஸ் ஆகணும். மெயின்ஸ் பத்தி நல்லா சூப்பரா படிச்சிருவீங்க, மெயின்ஸ் நீங்க உண்மையாவே சூப்பரா எழுதுவீங்க அப்படின்னாலும் பிரிலிமினரி ஒழுங்கா பண்ணலன்னா அது பிரயோஜனமா? நீங்க எவ்வளவு பெரிய அறிவாளி உள்ள ஏத்துப்பாங்களா? வாய்ப்பே இல்லை. அதனால இப்போ அந்த குதிரைக்கு கடிவாளம் போட்டு ஓடும் இல்லையா, அதே மாதிரி குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஒன்லி பிரிலிமினரி மட்டும் பாருங்க. சீரியஸா பிரிலிமினரி மட்டும் படிங்க. சிலபஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் நான் எல்லாத்தையும் படிக்கிறேன், தயவுசெய்து தப்பா நீங்க பண்ணவே பண்ணாதீங்க. இது குரூப் டூ கிடையாது, தயவுசெய்து இப்படி பண்ணாதீங்க. குரூப் டூ பொறுத்த வரைக்குமே, குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோர்ல தான் நீங்க எல்லாத்தையும் படிக்கணும், ஓகேவா? குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையவே கிடையாது. சிலபஸ் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. தயவு செய்து இன்னைக்கே முடிஞ்சா இன்னைக்கு ஃபுல்லா எதுவுமே படிக்காதீங்க. சிலபஸ் எடுத்துக்கோங்க, ஒரு நாலஞ்சு தடவை ரீட் அவுட் பண்ணுங்க, திருப்பி திருப்பி அதே பண்ணிட்டு இருங்க, ஓகேங்களா? அந்த சிலபஸ் ஃபுல்லா உங்க மைண்ட்ல நின்னா மட்டும் தான் ஸ்கூல் புக்கை பார்க்கும் போதே அப்படியே நீங்க ஃபில்டர் பண்ணுவீங்க. இந்த கொஸ்டின்ஸ் வரும், இந்த கொஸ்டின்ஸ் வராது, இந்த கொஸ்டின்ஸ் தான் சிலபஸ்ல இருக்கு. அதாவது இன்னும் நான் எப்படி ஃபர்ஸ்ட் சிலபஸ் தெரிஞ்சுக்கிறது, இது சிலபஸ்ல வரும் வராதுன்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, சிலபஸ்ல என்ன வார்த்தை இருக்கோ, சிலபஸ்ல என்ன வார்த்தை இருக்கோ அந்த வார்த்தை எந்த பாடத்தோட தலைப்பா இருக்கோ அதுதான் சிலபஸ். புரிஞ்சிருச்சா? சிலபஸ்ல ஒரு வார்த்தை இருக்கு, ஓகேங்களா? அந்த வார்த்தை எந்த பாடத்தோட தலைப்பா இருக்கும்? இப்போ சின்சமலைன்னு இருந்துச்சுன்னா எந்த பாடத்தோட தலைப்பா சின்சமலைன்னு இருக்கு, அவ்வளவுதான். இதை தாண்டி நீங்க படிக்கவே வேண்டாம். இன்னொன்னு கம்பைன் பண்ணி படிங்க. இப்போ சிக்ஸ்த்ல சின்சமலை இருக்கும்னா நைன்த்ல இருக்கும், லெவன்த்ல இருக்கும், லெவன்த் எத்திக்ஸ் புக்ல இருக்கும்.
ஒன்னா சேர்த்து வச்சு படிங்க. நீங்க சிக்ஸ்த்ல ஒரு விஷயம் படிச்சிருப்பீங்க, செவன்த் எயித்ல முடிச்சு நைன்த் போகும்போது நைன்த்ல தான் சிந்து நாகரிகம் இருக்கும். அப்ப நீங்க செவன்த் எயித்து படிக்கும் போதே அதெல்லாம் மறந்து போயிடும், சிந்து மொழியே மறந்து போயிடும். திருப்பி நீங்க நைன்த் எடுத்து பார்க்கும்போது புதுசா பார்க்குற மாதிரியே இருக்கும். அப்ப நீங்க எப்போதுமே உங்களால அதை அது ஃபுல்லா கனெக்ட் பண்ணவே முடியாது. திருப்பி இதை படிச்சா அதை மறக்கும், அதை படிச்சு இதை மறக்கும்ன்ற பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். அப்போ ஹிஸ்டரியில வந்து ஜிகே பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாவே தமிழ்ல உங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது. தமிழ்லாம் அந்த சிலபஸ்ன்ற வார்த்தைக்கு இடம் கிடையாது. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஃபுல்லா அட்டை டு அட்டை படிக்கணும். நீங்க எல்லாத்தையும் படிக்கிறீங்க. பழைய புக்கு டென்த்து நைன்த்து எயித்து, நைன்த்ல எயித்துலயும் புக் பேக்கு பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் படிங்க. டென்த்து ஃபுல்லா படிங்க. ஓல்டு புக்கு, ஓல்டு புக்ல eighth ninth book back box content மட்டும் படிங்க. புக் பேக்கு பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் படிங்க. அதில் தான் இப்போ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? டென்த்ல ஃபுல்லாவே படிங்க. புது புக்ல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஃபுல்லா அட்டை டு அட்டை படிங்க. எத்திக்ஸ் புக்குன்னு இருக்கும், அதுலயும் பாக்ஸ் மட்டும் படிங்க. சிறப்பு தமிழ் இருக்கும், கண்டிப்பா அந்த பாக்ஸ் மட்டும் பாத்துக்கோங்க. ஸ்கூல் புக்ல இருந்து மட்டும் தான் இந்த குரூப் டூக்கு நூறு கொஸ்டினுமே வரும். அதனால தயவு செய்து வேற எந்த நோட்ஸும் தொடாதீங்க, பார்க்காதீங்க. தமிழ் முடிஞ்சிச்சா? இப்போ எப்படி மேம் நான் ஷெடியூல் போட முடியும்? நான் ஒரு எண்பத்தஞ்சு நாள் ஷெடியூல் போடுறேன், கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்க. எழுதி வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நீங்க ஒரு சிலபஸ் ஒன்று போட்டிருப்பீங்க, ஒரு ஸ்டடி பிளான் ஒன்று போட்டிருப்பீங்க. ஒரு அஞ்சு நாள் ரொம்ப வெறித்தனமா படிப்பீங்க. ஒரு நல்ல வைராகியமான பொண்ணா இருந்தீங்கன்னா, ஒரு பையனா இருந்தீங்கன்னா, இல்லைன்னா ஒரு பத்து நாள் ரொம்ப உங்க வீட்டுல ரொம்ப கஷ்டம், எல்லாமே உங்களை அவமானப்படுத்திட்டாங்க, ஒரு பத்து நாள் இருப்பீங்க அவ்வளோ. அப்புறம் அப்புறம் அவ்வளவுதான் அந்த சிலபஸ். சீரியஸா அவ்வளவுதான். எழுதி யாராவது ஒருத்தவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, மேம் நான் ஒரு ஷெடியூல் போட்டு வச்சேன்னா அந்த ஷெடியூல் நான் ஃபுல்லா ஃபாலோ பண்ணேன், போன எக்ஸாம்ல நான் போட்டு வச்சேன், தொண்ணூறு நாள் போட்டு வச்சேன், தொண்ணூறு நாளும் ஒரு நாள் கூட மிஸ் ஆகாம நான் ஃபாலோ பண்ணேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நம்மளும் ஆஸ் ஹியூமன் தான். ஓகேங்களா? அதனால நீங்க என்ன பண்றீங்க, ஒரு சின்ன சின்ன ஒரு பெரிய மலையை தாண்டணும்னா குட்டி குட்டி படியை கிராஸ் பண்ணி போகணும். அதுதான் நம்ம சக்சஸ். அப்ப அப்ப டே ஒரு நமக்கு ஒரு பெரிய வெற்றி வேணும்னா குட்டி குட்டி சக்சஸ் வச்சு அதை நம்மளே நம்மளே நம்மளை பாராட்டிக்கணும், நம்மளே நம்மளை வந்து உத்வேகப்படுத்திக்கணும். அப்ப என்ன பண்ணலாம், ஒரு வாரத்துக்கு ஷெடியூல் போடுங்க. அது அதுல என்னெல்லாம் இருக்கலாம், கண்டிப்பா தமிழ் இருக்கணும். தமிழ்ல இப்போ நமக்கு மொத்தம் என்ன இருக்கு, sixth seventh eighth ninth tenth eleventh twelfth. ஓகேங்களா? ஏழு ஏழு நாற்பத்தொம்போது. அப்போ ஏழு ஒரு ஒரு வாரத்துக்கு ஏழு நாள் இருக்கு. அப்போ ஏழு வாரம் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஒரு ஏழே வாரத்துக்கு நீங்க எல்லாம் ஃபுல்லாவே முடிச்சிருவீங்க. ஒரு வாரத்துக்கு கண்டிப்பா தமிழ் இருக்கணும். சிக்ஸ்த் தமிழா சீக்கிரம் முடிச்சிடலாம், அப்ப செவன்த் சேர்த்துக்கோங்க. அப்ப நைன்த்ல ஒரு வாரம் முடிக்க முடியலன்னா மீதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வாரத்துல தமிழ் இருக்கணும், ஜிகே இருக்கணும். ஜிகேல என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க சயின்ஸ் தொடவே வேண்டாம். சயின்ஸ்ல எப்படி கேட்பாங்க, சயின்ஸ் வந்து ஒரு பத்து கொஸ்டின்ஸ் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பல்கா தெரியும். ஆனா சயின்ஸ் அப்படி கிடையவே கிடையாது. இப்ப ஹிஸ்டரி சோசியல் சயின்ஸ் அப்படின்னா சமூக அறிவியல்ன்ற ஒரு புக்ல வந்து தனித்தனி தனியா அவ்வளவு கொஸ்டின்ஸ் வரும். சோசியல் சயின்ஸ்லயே ஹிஸ்டரி தனியா பிரிச்சிருவாங்க, ஐஎன்எம் தனியா பிரிச்சிருவாங்க, அதெல்லாம் திரும்பி தனியா எயித்து நோட் தனியா பிரிச்சிருவாங்க. அப்புறம் பாலிட்டி அதுக்குள்ளதான் இருக்கு, ஜியாகிரபி அதுக்குள்ளதான் இருக்கு, எக்கனாமிக் அதுக்குள்ளதான் இருக்கு. எப்படி சோசியல் சயின்ஸ்ன்ற ஒரு புக்குக்குள்ளேயே இவ்வளோ கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? சோசியல் சயின்ஸ் புக்குக்குள்ளேயே அதை மட்டும் பாருங்க. சயின்ஸ் புக் எடுத்தீங்கன்னா பாக்குறதுக்கு உங்களுக்கு பத்து கொஸ்டின் வருது சயின்ஸ் புக்னு தோணும். ஆனா சயின்ஸ் சயின்ஸ் மட்டும் கிடையாது இல்ல, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அது இல்லாம அறிவியல் கற்றல பொண்ணு சேர்த்திருக்காங்க. அப்புறம் ஈக்காலஜி, இத்தனையும் நீங்க பாத்தீங்கன்னா அதுல ரெண்டு ரெண்டு கொஸ்டின் அப்படிதான் வரும். அதுலயுமே கெமிஸ்ட்ரில ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்பாங்க, கண்டிப்பா ஒரே ஒரு கொஸ்டின் தான். அதுலயும் நீங்க அப்ப அப்படி பார்க்காமே போங்கன்னு சொல்ல வரல, புக் பேக் மட்டும் பாருங்க, டென்த் சயின்ஸ் புக்கை மட்டும் பாருங்க. மத்தபடி ஒரு வாரம் ஒரு ஏழு வாரம் எடுத்துக்கிட்டீங்க, தொடர்ந்து ஏழு வாரம் படிங்க. ஃபர்ஸ்ட் வாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ்த் தமிழ்.
டென்த்து டென்த் எடுத்துக்கோங்க, டென்த்து சோசியல் சயின்ஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மேக்ஸ் ஏதாவது ஒரு டாபிக், மொத்தமே அங்கே அவ்வளோதான், ஒரு எட்டு டாபிக் தான் இருக்கும். அந்த எட்டு டாபிக் மட்டும் தான் திருப்பி திருப்பி படிக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாமுக்கு அந்த எட்டு டாபிக் தான் வரும், ஓகேங்களா? ஒரு இருபத்தஞ்சு டாபிக் முப்பது டாபிக் மேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்க பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிச்சா சந்தோஷம் தான். தெரியாதவங்க மேக்ஸ் வராதுன்றவங்க ஒரு எட்டு டாபிக் மட்டும் பாருங்க. பின்னாடி ஐஸ்வர்யா மேம்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னென்ன சம் பார்க்கணும், எப்படி கேட்பாங்க கொஸ்டின்ஸ் எல்லாம் பண்ணி சொல்லுவாங்க, ஓகேங்களா? இன்னொன்று, நம்ம உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ன இருக்கோ அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். ஜிகேல எப்படி கொஸ்டின்ஸ் மாறும், என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்ன என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க யூஸ் பண்ணாங்க, அதெல்லாம் எதுவுமே தெரியாது. கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கலாம், கேட்காமயே போகலாம். ஹிஸ்டரி கேட்கலாம், கேட்காமயே போகலாம். ஏன் கேட்கல அப்படின்னு நம்ம யாரும் கேட்க முடியாது. ஆனா தமிழ்ல நூறு கொஸ்டின் கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும். மேக்ஸ்ல கண்டிப்பா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் கேட்டுதான் ஆகணும். அது கண்டிப்பா கேட்கலன்னா அது பிரச்சனையா மாறும். அதனால கண்டிப்பா அது வந்து ஸ்டாண்டர்ட், அது கவர்மெண்டே கொடுத்துருப்பாங்க. பட் ஆனா ஜிகேன்ற போது மொத்தமாவே ஜிஎஸ் செவன்டி ஃபைவ் கொடுத்துருவாங்க. அது எப்படி வேணா கேட்கலாம், அதனால நம்ம கையில கிடையாது. எதனால ரொம்ப வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் எடுத்தோம் அது ப்ரியாரிட்டி மேக்ஸ் வைங்க, தமிழ் நெக்ஸ்ட் மேக்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஜி ஜிஎஸ்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாலிட்டி. ஃபர்ஸ்ட் எடுத்தோம் நீங்க பாலிட்டி வச்சுக்கோங்க. பாலிட்டியில ஒரு ஒரு அரௌண்ட் மொத்தமா சேர்த்து கரண்ட் அஃபேர்ஸோட சேர்த்து கரண்ட் அஃபேர்ஸே பாலிட்டி சம்பந்தமா கேட்பாங்க. மொத்தம் சேர்த்து பதினாறு கொஸ்டின்ஸ் வரும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாலிட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஐஎன்எம் எடுத்துக்கோங்க. ஐஎன்எம்னாலும் ஐஎன்எம் அப்படியே எயித் யூனிட்ல வரும். ஐஎன்எம் பிளஸ் தமிழ் தான் எயித் யூனிட். அப்போ நீங்க ஃபுல்லாவே tenth book, twelfth book, social book, tenth book twelfth book மட்டும் நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஹிஸ்ட்ரி முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுதான் ஐஎன்எம், அதுதான் எயித் யூனிட், அவ்வளவுதான். அதனால நீங்க நெக்ஸ்ட் வந்து சயின்ஸ் புக்கு, இந்த சமூக அறிவியல் இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லா முடிச்சிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அதுவுமே மேம் அதுலயுமே எல்லாத்தையும் படிக்கணுமா அப்படின்னா எல்லாத்தையும் படிக்க வேண்டாம். World history, world geography, world world அது எதுவுமே வராது நமக்கு. அதனால இப்ப ஜியாகிரபில நீங்க டென்த் ஜியாகிரபி மட்டுமே படிச்சா போதும், அதுதான் சிலபஸே. ஜியாகிரபில டென்த் ஜியாகிரபி மட்டும் படிங்க. எக்கனாமிக்ல லெவன்த் புக்ல இருக்க லாஸ்ட் ஆறு பாடம் மட்டும் படிங்க. இதை தாண்டி நீங்க படிக்கவே வேண்டாம். டுவெல்த்ல வந்து நிதி ஆயோக்னு இருக்கும், அவ்வளவுதான், அந்த பாடம் மட்டும் படிங்க, அவ்வளவுதான். எக்கனாமிக் இவ்வளவுதான், லாஸ்ட் ஆறு பாடம். லெவன்த் புக்ல லாஸ்ட் ஆறு பாடம் தான் எக்கனாமிக். ஜியாகிரபி டென்த் ஜியாகிரபி மட்டும் தான். டுவெல்த்ல வளங்கள்னு ஒரு டாபிக் இருக்கும், அவ்வளவுதான். இப்போ ஹிஸ்ட்ரி புக் மட்டும் நீங்க எல்லாம் பாக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அதுக்குள்ள மூணு டாபிக் இருக்கு. என்னென்ன ஹிஸ்ட்ரி இருக்கு, எயித் யூனிட் இருக்கு, ஐஎன்எம் செவன்த் யூனிட் இருக்கு. அப்ப இத்தனை யூனிட் இருக்கிறதுனால நம்ம சிக்ஸ்த்ல இருந்து டென்த் டுவெல்த் வரைக்கும் போறோம். அதே நம்ம பிரிச்சிருவோம், sixth, seventh, ninth, eleventh history. அதே மாதிரி எயித்து, டென்த்து, டுவெல்த் அப்படி ஐஎன்எம், அதுதான் எயித் யூனிட். அப்படிங்கும்போது அதை பிரிச்சு பார்க்கும் குட்டி குட்டியாக தான் இருக்கும் எல்லாமே. அப்போ ஃபர்ஸ்ட் பாலிட்டி முடிச்சிருங்க, ஹிஸ்ட்ரி புக்கை ஃபுல்லாக முடிச்சிருங்க, தமிழ் முடிச்சிருங்க, அப்புறம் மேக்ஸை பார்த்துருங்க, அவ்வளோதான். இவ்வளோதான் நீங்கள் பாஸ். உங்களோட வெற்றி யாரும் தடுக்க முடியாது இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா. அப்புறம் என்ன, ஜாகிரபி டென்த் ஜாகிரபி மட்டும் தானே, எக்கனாமிக்னா லெவன்த் எக்கனாமிக் மட்டும் தானே, அவ்வளோதான் முடிச்சிட்டீங்க. அப்படியே அடிச்சுட்டே வந்துருங்க, இதெல்லாம் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்னு. ஏதாவது ரொம்ப அதிகமாக படிக்கணும், கம்மியாக மார்க் வருது, அதை ஒமிட் பண்ணிடுங்க. குட்டியாக படிக்கிறோம், நிறைய மார்க் வருது, அதை எடுத்துக்கோங்க, அதை திருப்பி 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 படிங்க. இன்னொன்று, ஒரு விஷயத்த பத்து பாஞ்சு நோட்ஸ் படிக்கிறதை அவாய்ட் அவாய்ட் பண்ணுங்க. ஒரே நோட்ஸை பத்து பாஞ்சு தடவை படிக்கணும். ஒரு விஷயத்த பத்து பாஞ்சு நோட்ஸ்ல படிச்சா ஜெயிக்க முடியாது. ஒரே நோட்ஸை பத்து பாஞ்சு தடவை ரிப்பீட்டா படிச்சா ஜெயிச்சிடலாம். ஏன்னா அது ஃபுல்லா அட்டுடா உங்க மெமரி ஆயிடும். முடிஞ்சா புக்கு வச்சுக்கோங்க, புக்கவே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா புக்கை ரெஃபர் பண்ணி ஏதாவது மெட்டீரியல் உங்கள்ட்ட இருக்கு அப்படின்னா தாராளமா எடுத்துக்கோங்க. ஆனா தேர்ந்தெடுத்து படிங்க, சிலபஸ் மட்டும் படிங்க, வெற்றி நிச்சயம். ஓகேவா? Thank you, all the best.